அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக மனிதர்களை பொறுத்தவரையிலும் ஆராய்ச்சிகள் என்கிற பெயரிலே தங்கள் கற்பனைகளை வலுவிலே மற்றவர்கள் மீது திணிப்பது வாடிக்கை. கற்பனை என்று சொன்னாலே அது எப்படி உருவாகிறது என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அது மிகப்பெரிய மாயை என்றே நமக்கு தோன்றும். ஒருவர் தன் மனதிலே கற்பனையாக கண்டவற்றை உருவமாக மாற்ற முயற்சி செய்கிறார். அதற்கு அவர் உருவத்தையும் கொடுக்கிறார். அதன் பிறகு தான் சொன்னதுதான் உண்மை என்று நிறுவ முயற்சி செய்கிறார். இன்றைய விஞ்ஞான ஆய்வாளர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் அண்டவெளியை பற்றி தெளிவாக அறிந்திருந்தார்கள். அமர்ந்த இடத்தில் அமர்ந்தபடியாகவே செவ்வாய் என்கிற கோளை சிவப்பான நிறம் கொண்டது என்று சொன்னார்கள். செவ்வாய் கோளை பூமி காரகன் என்றும் சொன்னார்கள். பூமிக்கும் செவ்வாய்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் கேட்டு எள்ளி நகையாடிய விஞ்ஞானிகள் தற்காலத்திலே செவ்வாய் கோளை ஆய்வுக்கருவிகள் மூலமாக ஆய்வு செய்து அங்கே உயிர்கள் வாழ்ந்திருந்ததற்கான அடையாளங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதன்றியும் செவ்வாய்க்கோள் ஏற்கனவே பூமியோடு இணைந்திருந்து பிறகு பிரிந்திருக்க கூடும் என்றும் இப்போது சொல்லி வருகிறார்கள். போகமாமுனிவர் நூற்றி எட்டாவது அண்டத்திற்கு சென்று அங்கே வித்தியாசமான தோற்றத்திலே இருந்த மனிதர்களை சந்தித்ததாக போகர் ஏழாயிரத்திலே சொல்லுகிறார். ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்கள் இருப்பதாக சித்தர்கள் சொல்லுகிறார்கள். இவற்றையெல்லாம் சித்தர்கள் அறியாமலா சொல்லி இருப்பார்கள். இதை அவர்கள் கற்பனையாக சொன்னார்கள் என்று சொல்லுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மனித உடல் செல்களால் ஆனது என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. அந்த செல்களையும் பிரித்து கொண்டே சென்றால் அது அணுக்களாக மாறும்.
ஆக எப்படி பார்த்தாலும் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து திடப்பொருட்களும் அணுக்களால் தொகுக்கப்பட்டவை. சித்தர் பெருமக்கள் தங்களுடைய தேகத்தை அணுக்களாக மாற்றிக்கொள்ள பக்குவப்படுத்திக் கொண்டார்கள். நீண்ட நெடிய காலம் இயற்றிய தவத்தின் காரணமாக தேகத்தை அணுக்களாக பிரிப்பதும் சேர்ப்பதும் அவர்களுக்கு மிகவும் இயல்பான ஒன்றாக மாறியிருந்தது. அதுகொண்டு அவர்களால் தேகத்தை அணுக்களாக பிரித்து பிரிந்து சென்று விரும்பிய இடத்திலே மறுபடியும் ஒருங்கிணைத்துக் கொள்ள முடிந்தது. இதை இப்போ ஆங்கிலத்திலே அஸ்ட்ரல் டிராவல் என்று குறிப்பிடுகிறார்கள். இது சாத்தியம்தானா என்றால் சாத்தியம்தான். எங்கோ தொலைதூர நாட்டிலே இருக்கக்கூடிய ஒருவர் நேரலையிலே பேசுகிறார். அவை அணுக்களாக பிரிக்கப்பட்டு காற்றலையிலே கலக்கவிடப்பட்டு நம்முடைய கணினியிலே கைபேசியிலே அவர் உருவத்தோடு நம்முடன் உரையாடுகிறார். இது எப்படி சாத்தியப்பட்டது கேட்டால் இது விஞ்ஞானத்தின் சாதனை என்று சொல்லுவார்கள். என்று இவர்கள் கண்டுபிடித்த ஒன்றை விஞ்ஞானத்தின் சாதனை என்று சொல்லுவார்கள். இவர்கள் ஒப்புக்கொள்ள முடியாத விடயங்களை நம்முடைய முன்னோர் சொன்னால் அது கற்பனை, வெறும் பொய், புரட்டு என்று சொல்லுவார்கள். விஞ்ஞானம் மாத்திரம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். மக்களை முட்டாளாக்கும் காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகள் இயங்குவதற்கு தேவையான குருதி ஓட்டம் இயல்பாக நடக்கிறது. ஏழு தாதுக்கள் அவற்றை இயக்குகின்றன என்று நம்முடைய சித்தர்கள் சொல்லுகிறார்கள். அவற்றை இவர்கள் பகுப்பாய்வு செய்து ஆங்கில எழுத்துக்களை அதற்கு சுட்டிவிட்டார்கள். Vitamin A, B, C, D, E, K என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நகைச்சுவையாக ஆய்வர்கள் சொல்லுவதுண்டு, இவர்கள் செய்யக்கூடிய இந்த தகுடத்தங்கள் எல்லாமே வைட்டமின் எம்முக்காக என்று சொல்லுவார்கள். வைட்டமின் எம் மணி, பணம், காசு, பணம், துட்டு, மணி. பணத்திற்காக இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். உண்மையை பொய் என்று சொல்வார்கள், பொய்யை உண்மை என்று சொல்வார்கள். மரணத்திற்கு பிறகு ஆன்மா என்ன ஆகிறது என்பதை பற்றிய ஆய்வுகள் நடத்தப்படுகின்றன. ஆனால் விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்க முடியாத மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். சொர்க்கம், நரகம் என்றெல்லாம் சொன்னார்கள். இறந்தவுடன் ஆத்மா யமதர்மனின் வாசலிலே, நரகத்தின் வாசலிலே சென்று நிற்கும். அங்கு விசாரணை நடத்தப்படும். அதன் பிறகு அந்த ஆன்மாவின் தவறுகளுக்கேற்ப அந்த ஆன்மா சொர்க்கத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ அனுப்பி வைக்கப்படும் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். அவற்றையெல்லாம் பொய் என்று விஞ்ஞானம் மறுத்தது.
ஆனால் சஞ்சிகைகளிலே சில விடயங்களை நாம் பார்க்கும் போது இது உண்மை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மரணத்தின் வாசலுக்கு சென்று விட்டு திரும்பி வந்த சிலரை பற்றி கேட்டபோது, தாங்கள் இருந்த இடம் மரணத்திற்கு பிறகு அமைதியாக இருந்தது, பசி இல்லை, தூக்கம் இல்லை, வலி இல்லை, வேதனை இல்லை, ஆனந்தமாக இருந்தது. பெரிய ஜோதிமயமான ஒரு இடத்தில் இருந்தோம். அங்கே பற்பல விதமான மரங்கள், இயற்கை எழில் சூழ்ந்த இடங்கள் இருந்தன. அங்கே சென்று இருந்தோம் என்று சொன்னதாக இதே ஆங்கில விஞ்ஞானிகள் சஞ்சிகைகளிலே பதிவு செய்கிறார்கள். இதையும் கற்பனை என்று ஒதுக்கி சென்று விட முடியுமா? ஒரு குழந்தை இறந்துவிட்டது, மறுபடியும் உயிர் பெற்றது. உயிர் பெற்ற அந்த குழந்தை தான் மேலே நிறைய பேர் இருந்த ஒரு இடத்திற்கு சென்றதாகவும், அங்கே தன்னுடைய தாத்தா பாட்டியை பார்த்ததாகவும், அவர்கள் தன்னை மடியிலே எடுத்து வைத்து கொஞ்சி மகிழ்ந்ததாகவும் அந்த குழந்தை சொன்னதாக நாம் பார்த்தோம். இவையெல்லாம் சஞ்சிகைகளிலே வந்து கொண்டேதான் இருக்கின்றன. பிறந்த மனிதன் மரணத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதையிலே வரிசையிலே நிற்கிறான். அவனுடைய கடவுச்சீட்டு வரும்போது அந்த வாயிலை கடந்து சொர்க்கம் அல்லது நரகம் என்கிற இடத்திற்கு சென்று விடுகிறான். பொதுவாக மனிதர்களை பற்றி சொல்லும் போது இந்த ஆன்மாவை பற்றிய விஞ்ஞான விளக்கம் வேண்டும் என்று கேட்பது வழக்கம். ஆன்மா என்று ஒன்று இல்லை, கடவுள் இல்லை, அது இல்லை, எது இல்லை, எதை கேட்டாலும் இல்லை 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 என்று சொல்லிவிடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நாளிலே இந்து சித்தர்கள் சொன்னதெல்லாம், இந்திய சித்தர்கள் சொன்னதெல்லாம் உண்மை என்பதை ஒப்புக்கொள்ளவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். மனிதன் கற்பனையாக எதையும் பேசிவிட முடியாது. அவன் கற்பனை செய்கிறான், சிந்திக்கிறான் என்றால் எங்கே இருந்து சிந்திக்கிறான்? தனது தலைக்குள்ளே மூளையிலே இருந்து சிந்திக்கிறான் என்று விஞ்ஞானம் சொல்லும். நம்முடைய சித்தர்கள் மனதிலே சிந்திக்கிறான் என்று சொல்லுவார்கள். மனம் தனக்குள்ளே பற்பல விதமான வினாக்களை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. புத்தி சொல்லக்கூடிய பதில் என்பது புலன்கள் சார்ந்து பார்த்ததை கொண்டிருக்கிறது. ஆனால் சித்தம் சொல்லக்கூடிய பதில் என்பது பராபரத்திலிருந்து பெறப்பட்ட கருத்துக்கள் அடிப்படையிலே இருக்கிறது. கற்பனையிலே ஒரு ஓவியம் வரையப்படுகிறது, அந்த ஓவியம் உயிர்ப்பிக்கப்படுகிறது, எந்திரங்கள் உருவாகின்றன, விரைவுந்துகள், மகிழுந்துகள், விமானங்கள் உருவாகின்றன. இவை உருவாகுவதற்கான அடிப்படை மனிதனின் கற்பனையில் தான் தொடங்கியது என்பதை எவராலும் மறுக்க இயலாது. கற்பனை, அதன் பிறகு கோடுகள், வரைபடங்கள், முப்பரிமாண உருவங்கள், அதன் பிறகு அதற்கு தேவையான கருவிகள் பொருத்தப்பட்டு முழுமை பெற்ற இயந்திரங்கள் அல்லது வாகனங்கள் இப்படித்தான் உருவாகின்றன.
நம்முடைய புராணங்களிலே தேவர்கள் ஆகாய விமானத்திலே பறந்து வந்தார்கள். புஷ்பக விமானம், முத்து விமானம், மாணிக்க விமானம் என்றெல்லாம் அதிலே பறந்து வந்தார்கள் என்று சொல்லுவார்கள். பறக்கும் குதிரையிலே வந்தார்கள், பறக்கும் கூண்டிலே வந்தார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். போகர் ஏழாயிரத்திலே போகமாமுனிவர் பறக்கும் குதிரையிலே ஏறி பயணித்ததை பற்றி சொல்லுகிறார். தன்னுடைய குதிரையிலே இயந்திரத்திலே ஏற்பட்ட சில சில குறைபாடுகளை அசுவினி தேவர்கள் சீர் செய்து கொடுத்தார்கள் என்றும் குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் சித்தர்கள் தங்களுக்குள்ளேதான் கண்டுபிடித்தார்கள். உங்கள் விஞ்ஞானிகள் கற்பனை செய்து ஒரு கருவியை கண்டுபிடித்ததை நீங்கள் ஒப்புக்கொள்ளுகிறீர்கள். முதலில் கற்பனை செய்தேன், அந்த கற்பனையை உருவாக்க முயன்றேன், உருவாக்கி முடித்தேன். அப்படியென்றால் நம்முடைய சித்தர்கள் சொன்ன கருத்துக்களை உங்களால் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? எதை சொன்னாலும் வெள்ளையர்கள் சொன்னால் தான் நம்புவேன் என்கிற அடிமை புத்தி இன்னமும் நமக்குள்ளே ஊறியிருக்கிறது. ஒரு பெரிய வேடிக்கையை விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பரிணாம வளர்ச்சியிலே உயிர்களெல்லாம் வளர்ந்து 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 இப்போது மனிதனாக மாறிவிட்டது என்று சொல்லுவார்கள். இவர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேளுங்கள். பிரம்மாண்டமான உருவத்தை கொண்டிருந்த யானை பெரிதாக வளர்ந்து விட்டது. அதன் பிறகு பரிணாமத்திலே குறுகி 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 குரங்காகி அதன் பிறகு மனிதனாக மனிதனாக மாறிவிட்டதா? வளர்ச்சி என்பது என்ன? அப்படி என்றால் யானை குறுகி போய் குரங்காக மனிதனாக மாறிவிட்டதா? அல்லது மனிதன் வளர்ந்து யானையாக மாறிவிட்டானா? மனிதனுக்கு பிறகு யானை என்கிற உருவமா? எப்படி இதை சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை. விஞ்ஞானம் என்கிற பெயரிலே மனித குலத்தை முட்டாளாக்கி கொண்டிருக்கும் ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய பைபிளிலேயே ஆதியாகமத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவன் இந்த உலகிலே பற்பல விதமான ஜீவராசிகளை படைத்தான். தாவரங்களை படைத்தான், பறவைகளை படைத்தான், மீன்களை படைத்தான், விலங்குகளை படைத்தான், மிருகங்களை படைத்தான். எல்லாவற்றையும் படைத்து இது நல்லது என்று கண்டுகொண்டான். அதன் பிறகு அவனுக்கு திருப்தி ஏற்படவில்லை. அது காரணமாக மனிதனை படைத்தான். அவனை தன் சாயலிலேயே படைத்தான். தன்னால் இதற்கு முன்பு படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளையும் காபந்து செய், காப்பாற்று, பாதுகாப்பு கொடு என்று சொன்னான். மரங்களின் விதைகளையும் தானியங்களையும் நீ உணவாக கொள் என்று சொன்னான். இப்படியெல்லாம் ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலேயும் மனிதன் மற்ற உயிர்களை கொன்று தின்ன வேண்டும் என்று சொல்லவில்லை. எங்கோ ஒரு மூலையிலே ஆப்பிரிக்கா என்கிற தேசத்திலே முதல் மனிதன் தோன்றினான். அதன் பிறகு அவனிலிருந்து இனவிருத்தி ஏற்பட்டு உலகம் முழுவதும் மனித குலம் பெருகியது என்று சொல்லுவார்கள்.
இப்படி சொல்லக்கூடிய கருத்து பராபரத்தின் தத்துவத்தையே பொய்யாக்குவதாக மாறிவிடும். இத்தனை உயிர்களை, இத்தனை ஜீவராசிகளை படைத்த பராபரம் மனிதனை ஒரே ஒரு உருவத்தை படைத்து அதிலிருந்து பெருகி வரட்டும் என்று விட்டிருப்பானா? இல்லவே இல்லை. பற்பல அண்டங்கள் படைக்கப்பட்டு அந்த அனைத்து அண்டங்களிலும் பற்பல இடங்களிலும் சகல ஜீவராசிகளையும் பராபரம் படைத்தது. மனிதன் ஓரிடத்திலே மாத்திரம் படைக்கப்படவில்லை, பல இடங்களிலும் படைக்கப்பட்டான். மனிதனுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் பராபரம் கொடுத்தது. தன்னை போலவே இறைவன் மனிதனை படைத்தான் என்று பைபிள் வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் தன்னை போலவே என்றால் சாயலில் மாத்திரமா, செயல்பாடுகளிலுமா? செயல்பாடுகளிலும் தன்னை போலவே இறைவன் மனிதனை படைத்தான் என்றே சொல்லப்படுகிறது. எனவே அப்படி படைக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய பெரும் முயற்சியால் இந்த உலகை அவன் விரும்பியபடியாக எல்லாம் மாற்றி அமைத்தான். மாற்றத்தைக் கண்டு மகிழ்ந்தான். மாற்றத்தை சீரழிவுக்கு காரணமாக ஆக்கி அரிதிலும் அரிதாக பராபரம் படைத்த இந்த அண்டத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிறான். எல்லாவற்றுக்கும் சுயநலம்தான் காரணம் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, விஞ்ஞானிகள் சொல்லுவதை நம்புவதற்கு இடமில்லை. குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்பதை ஏற்பதற்கில்லை. குரங்கின் குணம் வேறு, மனிதனின் குணம் வேறு. இவர்கள் சொல்லுவதைப் போல குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்றால் மனிதனில் இருந்து வேறு எந்த ஒரு உயிரினம் உருவாகி இருக்கிறது? மனிதகுலம் தோன்றி பல லட்சம் ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றெல்லாம் விஞ்ஞானம் சொல்லுகிறதே. அப்படி என்றால் மனிதனுக்கு பிறகு பரிணாம வளர்ச்சி இல்லையா? வேறு ஒரு உருவம் ஏற்படவில்லையா? ஏன் ஏற்படாமல் போயிற்று? இப்படிப்பட்ட வினாக்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே எழுப்பி பாருங்கள். விஞ்ஞானிகள் சொல்லுவது சுத்த பொய் என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். மேலும் பலர் கேட்கக்கூடிய கேள்விகள். உதாரணத்திற்கு ஒரு தம்பி நம்மிடம் கேள்வி கேட்டார். திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாராம், ஒரு வருடத்திற்கு ஒரு பாடல் எழுதினாராம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, இது சாத்தியம்தானா? நாம் தூங்குகிறோம், எட்டு மணி நேரம் தூங்குகிறோம், மறுபடியும் உயிரோடு எழுந்து வருகிறோம், இது சாத்தியம்தானே? இது எப்படி சாத்தியப்பட்டது? இந்த எட்டு மணி நேரம் என்ன ஆயிற்று? என்னவாக இருந்தோம்? சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய நண்பர்கள் வீட்டிற்கு விருந்துண்ணச் சென்றார். எல்லாம் தயாராகிவிட்டது, ஒரு உணவு மாத்திரம் தயாரிக்க சிறிது தாமதமாகிறது, அதுவரையிலும் இந்த மரத்தடியிலே அமர்ந்திரு நரேந்திரா, வந்து அழைக்கிறோம் என்று சொன்னவர்கள் நரேந்திரனை வந்து அழைத்த போது மூன்று தினங்கள் கடந்திருந்தன. இது உனக்கே நியாயமாக இருக்கிறதா? மூன்று தினங்கள் கழித்து எழுந்திருந்து உணவு தயாராகிவிட்டதா என்று கேட்கிறாயே நரேந்திரா என்று கேட்டார்கள். அன்று மூன்று தினங்களிலும் சுவாமி விவேகானந்தர் சமாதி நிலையிலே இருந்தார்.
இது சமீபத்திலே வாழ்ந்திருந்த ஒரு மகானின் வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொண்ட கருத்துரை. இதை நாம் ஏற்கிறோம். இதை ஏற்கும் நம் மனம் ஆண்டுக்கு ஒரு முறை கண்விழித்த ஒரு பாடலை திருமூலர் எழுதினார் என்று சொன்னால் ஏன் ஏற்க மறுக்கிறது? மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத தூரத்திலே சித்தர்கள் இருக்கிறார்கள். பரிணாமத்திலே மனிதன் தன்னை உயர்த்தி கொண்டு அணுதேகமாக தன்னை மாற்றிக்கொள்ளுகிறான். சூட்சும தேகமாக, ஒளி தேகமாக தன்னை மாற்றிக்கொள்ளுகிறான். ஒளியாக மாறிய மனிதன் விரும்பினால் மறுபடியும் உடல் கொண்டு வரவும் முடியும், அல்லது அண்டவெளிக்குள்ளே பிரகாசமாய் இருக்கக்கூடிய பராபரத்தோடு சென்று இணைந்து விடவும் முடியும். மனிதன் திரும்பி வரப்போகிறானா, பராபரத்தில் இணையப் போகிறானா என்பது அவனுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, பராபரம் நாம் நினைப்பதைப் போல அத்தனை எளிதாக நம்மை நம் போக்கில் போக விட்டு விடவில்லை. நாம் என்னதான் ஆடிக்கொண்டிருந்தாலும் கடிவாளத்தை கையிலேயே வைத்திருக்கிறது பராபரம். பராபரத்தால் படைக்கப்பட்ட மனிதன் சுயமாக சிந்திக்கவும் செயல்படவும் ஆற்றலை கொண்டே படைக்கப்பட்டிருக்கிறார். மனிதன் செய்யக்கூடிய நல்வினை தீவினை ஆகியவைகளுக்கு மனிதன் மாத்திரமே பொறுப்பு. இதற்கு பராபரத்தை எந்த வகையிலும் நாம் குற்றச்சாட்ட முடியாது. பராபரம் நம்மை ஆடவிட்டு பாடவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஆடும் வரையிலும் ஆடு, என்னதான் செய்கிறாய் என்று பார்க்கிறேன் என்று வேடிக்கை பார்க்கிறது. ஆம், நாம் மாத்திரம்தான் கேளிக்கைகளில் ஈடுபட வேண்டுமா? நாடகங்கள், கூத்துக்கள், பாட்டுக்கள், கச்சேரிகள், கேளிக்கை விளையாட்டுக்கள் இவற்றில் எல்லாம் நாம் மாத்திரம்தான் ஈடுபட வேண்டுமா? மனிதர்கள் உட்பட சகல ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை பராபரத்திற்கான கேளிக்கை விளையாட்டு. நம்மை ஆடவிட்டு பராபரம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு மாய நாடகம். இது பராபரம் நடத்தக்கூடிய மாய லீலை. இந்த லீலையை புரிந்து கொள்வதற்கு நமக்குள்ளே நாம் பயணிக்க பழக வேண்டும். நமக்குள்ளே நாம் பயணிப்பதற்கான மார்க்கத்தை சித்தர்கள் காட்டிக் கொடுத்தார்கள். அந்த மார்க்கம் வாசி வித்தை என்பது. வாசி மூலமாக தனக்குள்ளே பயணித்து தன்னுடைய ஆன்மாவை பிரகாசப்படுத்திக் கொண்டு விட்ட பிறகு இவை உண்மை என்று வெளிப்படும். உண்மை வெளிப்பட்டான பிறகு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பாடல்களாக சித்தர்கள் தொகுத்து கொடுத்தார்கள். இந்த பிரபஞ்சம் அழிஞ்சு போனாலும் கூட மறுபடியும் சித்தர்கள் தங்களுடைய கருத்துக்களை சுவடிகளாகவோ அல்லது வேறு ஏதாவது வகையிலோ அடுத்து வரக்கூடிய பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கும் கொடுப்பதற்கு காத்திருக்கிறார்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சித்தர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் பேசுவதை, நீங்கள் பேசுவதை, நான் செய்வதை, நீங்கள் செய்வதை எல்லாவற்றையும் சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தன் மனம் கவர்ந்த மகனுக்கு உதவியாகவும் இருக்கிறார்கள். தன் மனம் நோகச் செய்த மகனுக்கு தண்டனை கொடுப்பதிலும் அவர்கள் முதன்மையாக இருக்கிறார்கள்.
பராபரத்தின் மாயலீலை புரிந்து கொள்வது கடினம். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.